வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் உளுத்தம் பருப்பில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த உளுத்தம் பருப்பை நம்ம பொதுவாக நம்மளுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் வந்து குளிர்ச்சி பெற ஆரம்பிக்கும். இதை நம்ம எந்த வகைகளில் வேணால் சாப்பிடலாம். இட்லி, தோசை, உளுத்தம் பருப்பு வடை, இந்த மாதிரி நிறைய வெரைட்டியில் வந்து எடுத்துக்கலாம். இப்போ உளுத்தம் பருப்பில் முதல்ல என்னென்ன சத்துக்கள் இருக்கிறது தெரிஞ்சுக்கும். ஏன்னா இந்த சத்துக்கள் தான் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கறதுக்கு காரணமாகவே இருக்குது. உளுத்தம் பருப்பில் அதிக அளவு புரதம் இருக்குது. அதாவது நூறு கிராம் உளுத்தம் பருப்பில் இருபத்தைந்து கிராம் அளவுக்கு புரதச்சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கால்சியம், இரும்புச்சத்து, potassium, magnesium, vitamin B six, copper, அதிக அளவு நார் சத்து போன்ற பல சத்துக்கள் இருக்குது. ஸோ இந்த உளுத்தம் பருப்பை தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல நம்மில் வந்து சிலருக்கு தொடர்ந்து தோள்பட்டை வலி, முதுகு வலி, மூட்டு வலி இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் வந்து அதற்கு உளுத்தம்பருப்பை அதிக அளவில் தங்களுடைய உணவுகளை சேர்த்து கொண்டாங்க அப்படின்னா அந்த வலிகள் எல்லாமே குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மள சிலருக்கு இந்த எலும்பு குறைபாடு நோய் இருக்கும். எலும்புருக்கி நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆஸ்டியோபோரோசிஸ் நோய் இருக்கும். அதாவது எலும்பினுடைய அடர்த்தி குறைவதால் எலும்புகளில் அங்கங்கே வலி ஏற்படும். அதுதான் ஆஸ்டியோபோரோசிஸ் சொல்லுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட நோய் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து எந்தவித வேலைகளும் சரியாக செய்ய முடியாது அவங்களால. ஏன்னா அவங்களுடைய பேலன்ஸை அந்த ஆஸ்டியோபோரோசிஸ் நோய் வந்து தடுமாற செய்யும், அவங்களால நிற்கக்கூட முடியாது. ஸோ இந்த மாதிரி நபர்கள்லாம் தினமும் உளுத்தம் பருப்பு சாப்பிட்டு வரும்போது கால்சியம் சத்து அவங்களுக்கு அதிகமாக கிடைக்க ஆரம்பிக்கும் போது எலும்புகள் எல்லாமே வலிமை பெற்று இந்த நோய்களிலிருந்து விடுபடுவாங்க. ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், மூட்டு அழற்சி, எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் சரி பண்ணி ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் கூட நம்மளுடைய எலும்புகள்லாம் ரொம்ப ரொம்ப பலமாக இருக்கிறதுக்கு இப்போ இருந்தே உளுத்தம் பருப்பு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். குறிப்பாக வயதானவர்களுக்கெல்லாம் உளுத்தம் பருப்பு கொடுக்கும்போது அவங்களுடைய எலும்புகள் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். அடிக்கடி இந்த மூட்டு வலி ஏற்படுவது போன்ற பிரச்சனைலாம் இருக்காது. முடியினுடைய வளர்ச்சி குறைவது மற்றும் முடி அதிக அளவு உதிர்கிறது அப்படின்றவங்களாம் இந்த உளுத்தம் பருப்பை தொடர்ந்து பயன்படுத்தும் போது முடி முடி உதிர்வை வந்து குறைத்துக் கொள்ளலாம். ஸோ என்ன அப்படின்னா இப்போ உளுத்தம்பருப்பில் வந்து அதிக அளவு புரதச்சத்து மற்றும் இரும்பு சத்து நிறைந்திருக்கு அப்படின்றதால முடி உதிர்வை தடுத்து அதிக அளவு முடி வளர்ச்சிக்கு இது வழிவகுக்கும். இந்த உளுத்தம்பருப்பை அரைத்து தலைமுடியின் மீது நம்ம தடவி வந்தாலும் சரி, அதை வந்து உணவாக நம்மளுடைய உடலுக்குள்ளே வந்து எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னாலும் சரி, முடியினுடைய வளர்ச்சி வந்து அதிகரிக்கும். அடர்த்தியாக வளரக்கூடிய கருகரு என்று வளரக்கூடிய கூந்தல் நமக்கு கிடைக்கும். உள்ளிருந்து முடி வந்து நமக்கு ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க உளுத்தம் பருப்பை சாப்பிடும்போது சீரான செரிமானத்திற்கு அது வழிவகுக்கும். மேலும் இந்த உளுத்தம் பருப்பில் இருக்கக்கூடிய அந்த ஃபைபர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நார்சத்தானது மலச்சிக்கல் மற்றும் குடல் சம்பந்தமான பிரச்சனைகளை நமக்கு வந்து தடுக்கும். உளுத்தம்பருப்பு உடலுக்கு வந்து நல்ல வலிமையை தரக்கூடிய சத்துக்களை வந்து கொண்டிருக்கு. இதில் அதிக அளவு புரதச்சத்து, கால்சியம் எல்லாம் இருக்கிறதால எலும்புகள் மட்டுமே வலிமை பெறும் நம்ம நினைச்சிட முடியாது. தசைகளுமே வலுப்பெற ஆரம்பிக்கும். தசைகள் இருக்க தன்மை எல்லாம் தளர்த்தப்படும். தசைகள் வந்து சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். இயல்பாகவே சுருங்கி விரியும் வலிமை பெறும் தசைகள் வந்து தசைகளில் வந்து எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. நம்ம வந்து உளுத்தம் பருப்பை சாப்பிட்டோம் அப்படின்னா முக்கியமாக இப்போ உடல் வளர்ச்சி நமக்கு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா உளுத்தம் பருப்பை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சிலரெல்லாம் பார்ப்பதற்கு வந்து மிகவும் மெலிந்து காணப்படுவாங்க. அவங்கெல்லாம் உளுத்தம் பருப்பை தொடர்ந்து தங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு வரும்போது உடல் எடை அவங்களுக்கு வந்து சீராக அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது இந்த நோய் வாய்ப்பட்டு உடல் ரொம்பவே மெலிந்து காணப்படக்கூடிய நபர்கள்லாம் உளுத்தம் பருப்பு இந்த மாதிரி எடுத்துக்கொள்ளும் போது கண்டிப்பாக வந்து நலம் பெற ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய உடல் வந்து மெலிந்து காணப்படும். ஸோ இயல்பாகவே ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை உளுத்தம் பருப்பு அவங்களுக்கு அதிகரித்து கொடுக்கும், பலமாயிடுவாங்க அவங்க வந்து. சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் இந்த உளுத்தம் பருப்பு மிகவும் நல்லது. ஏன் அப்படின்னா சுகர் பேஷண்ட்ஸ் வந்து அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலாக வச்சிருக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்படிப்பட்டவங்கெல்லாம் அந்த உளுத்தங்களியை அடிக்கடி சாப்பிட்டு வரணும். அப்படி சாப்பிடும்போது இந்த உளுத்தம் பருப்பில் இருக்கக்கூடிய நார் சத்து அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை சீராக வைக்கும். மேலும் இது அவங்களுக்கு வந்து இன்சுலின் சுரக்குவதை வந்து சீராக்கும். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு உளுத்தம் பருப்பு மிகவும் உதவிகரமாக இருக்கும். அதாவது உளுத்தம் பருப்புல பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கிறதால இது நம்மளுடைய அந்த ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், அந்த உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. மேலும் ரத்த நாளங்களினுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தி அதெல்லாமே சீராக சுருங்கி விரிவதற்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதாவது பிபி ப்ராப்ளம் இல்லாமல் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிய ஆரம்பிக்கும் போது நமக்கு வந்து ரத்த ஓட்டம் எந்த விதமான தடையும் இருக்காது. அதனால பிபி நமக்கு கண்ட்ரோலாக இருக்கும், இதயமும் ஆரோக்கியமாக இருக்கும். உளுத்தம்பருப்பு சாப்பிடும்போது உடலினுடைய சூட்டை நம்ம வந்து குறைத்து கொண்டு உடலை எப்போதுமே குளிர்ச்சியாக வைத்திருக்கிறதுக்கு நம்மளால முடியும். ஸோ இது நம்மில் பலருக்கும் இருக்கக்கூடிய அந்த இடுப்பு எலும்புல வலிமை இல்லாதால ஏற்படக்கூடிய வலி, ஸோ இது எல்லாத்தையுமே க்யூர் பண்ணுறதுக்கு கருப்பு உளுத்தம்பருப்புல களி செஞ்சு சாப்பிடும்போது இந்த நன்மைகளை வந்து நம்ம பெறலாம். அதனால் நீங்கள் உடலை வந்து ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு மனதளவில் எந்த விதமான துன்பமும் படாமல் இருக்கிறதுக்கு, குறிப்பாக உங்களுடைய உடலில் சார்ந்த எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு உளுத்தம்பருப்பு வந்து எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு வேண்டிய வெரைட்டியில் எந்த மாதிரி வெரைட்டியில் வேணாலும் நம்ம இந்த உளுத்தம்பருப்பு வந்து எடுத்துக்கொள்ளலாம். உளுத்தங்களி, உளுத்தம் களியை வந்து அதாவது உளுத்தம்பருப்பு அரைச்சி தோசையாகவும் எடுத்துக்கலாம். ஸோ அதை வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதனால் உளுத்தம்பருப்பு வந்து வாரத்தில் ஒரு தடவையாவது எடுத்துக்கொள்ள பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.